வணக்கம், உங்கள் mayan senthil kumar. எல்லாத்துக்கும் நியூ இயர் வாழ்த்துக்கள். நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு வர போறோம். இருபத்தி நாலு முக்கியம். இது இந்த ஒன்பது வந்து பாத்தீங்கன்னா ஒன்பது கிரகத்தையும் ஆட்சி செய்யக்கூடிய விஷயம் எல்லாருக்குமே நல்லா இருக்கும். ஒன்பது விளக்கு நம்ம போட போறோம். காலையில எழுந்திரிச்சு குளிச்சுட்டு புத்தாண்டு அன்னைக்கு நம்ம என்ன பண்றோம், ஒன்பது மண் விளக்கு எடுத்துக்கோங்க. அதுல வந்து நெய், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா ஒரு நான் அந்த வீடியோல சொல்லியிருக்கேன், ஏழு பொருட்களை மிக்ஸ் பண்ணி அதில் உள்ள போட்டு நம்ம நெய் போட்டு தீபம் ஏற்றி நம்ம இந்த இந்த வருஷத்தை ஆரம்பிக்க போறோம். எல்லாம் சிறப்பாக இருக்கும். இது அற்புதமான ஒரு விளக்கேற்று முறை. ஒன்பது விளக்கு ஏற்ற போறோம். மண் அகல் விளக்குல நம்ம அந்த ஏழு வகையான வஸ்து மிக்ஸ் பண்ணி போட போறோம். அது என்னன்னு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஸோ இதான் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அற்புதமா நம்ம வந்து அழகான அந்த ஒன்பது விளக்கு ஏத்துறதுக்கான தேவையான பொருட்கள் பார்க்க போறோம். ஒன்பது விளக்கு விளக்கு போட சொல்றதுக்கான சம்பந்தம் இதுதான் வந்து என்ன போட்டோவா காமிச்சா நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இது புனுகு, அரகஜா, குங்குமப்பூ, பச்சை கற்பூரம், இதான் வந்து கோரசோனை, கஸ்தூரி, ஜவ்வாது. இதான் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஸோ இந்த வருஷம் எல்லாத்துக்கும் நல்லா இருக்கட்டும். Happy new year. இந்த விளக்குல ஆரம்பிங்க, எல்லாமே சுபட்சம், நல்ல பண வரத்து, நல்ல ஒரு சுபட்சம். இந்த வருஷம் எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும் என்பதே நம்மளோட சித்தர்கள் சொன்ன வாக்கு. அது நல்லதாக இருக்கட்டும். முருகப்பெருமானை வணங்கிவிட்டு செய்யுங்கள். மற்ற பொதுவாக எல்லாருமே வந்து நார்மலாகவே இந்த விளக்கை ஏற்றலாம். ஸோ எல்லாத்துக்குமே இது பொருந்தும். இந்த வருஷம் ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஸோ அதனால இந்த பதிவு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வளம் எல்லாமே இருக்கும். ஸோ நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.